வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது தெனாலிராமன் கதைகள் வரிசையில் வித்தைக்காரனை வென்ற கதை. தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயரின் புகழை கேள்விப்பட்டு அவரை காண்பதற்காக விஜயநகரத்தை நோக்கி புறப்பட்டான். பல நாட்கள் அவ்வூரில் தங்கி முயற்சித்தும் அரசரை காண இயலவில்லை. எப்படியாவது அரசரை பார்த்து விடுவது என்று முயற்சித்துக் கொண்டே அவ்வூரிலேயே தங்கியிருந்தான். தினமும் அரண்மனைக்கு போவதும் திரும்பி வருவதுமாக இருந்தான். ஒரு நாள் வித்தைகள் செய்து வேடிக்கைகள் செய்து காட்டும் செப்படி வித்தைக்காரனை சந்தித்தான். அவனும் அரசரிடம் தன் வித்தைகளை காட்டி பரிசு பெறும் எண்ணத்துடன் இருப்பதை புரிந்து கொண்டான். அவனுடனேயே தானும் ஒரு வித்தைக்காரனைப் போல சேர்ந்து கொண்டான். அரசர் கிருஷ்ணதேவராயர் முன்னிலையில் வித்தைக்காரன் செப்படி வித்தைகளை செய்து காட்டி அனைவரையும் மகிழ்வித்தான். அரசரும் அவன் செய்து காட்டிய வித்தைகளால் மிகவும் மகிழ்ந்து ஆயிரம் பொன் பரிசளித்தார். ஆனால் அவன் அந்த பரிசை பெறுவதற்கு முன்பாகவே ராமன், அரசே, இவனை விட வித்தையில் வல்லவனாக நான் இருக்கிறேன். நான் செய்யும் வித்தையை இவனால் செய்ய முடியுமா என்று கேட்டு பாருங்கள். பிறகு பரிசு யாருக்கு என்று முடிவு செய்யுங்கள் என்றவாறு முன்னால் வந்து நின்றான். அரசருக்கு மிக்க மகிழ்ச்சி. போட்டி என்று வந்துவிட்டாலே அது மிகவும் சுவையுடையதாகவே இருக்கும் அல்லவா? எனவே உன் வித்தைகளையும் காட்டு என்று அனுமதி வழங்கினார் மன்னர். செப்படி வித்தைக்காரனுக்கு ஒரே கோபம். உனக்கு என்னென்ன வித்தைகள் தெரியும்? செய்து காட்டு. நீ செய்யும் அத்தனை வித்தைகளையும் நான் செய்து காட்டுகிறேன் என்று சவால் விட்டான். அனைவரும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர். தெனாலிராமனோ பதட்டம் ஏதுமின்றி முன்னால் வந்து நின்றான். ஐயா, எல்லா வித்தைகளையும் செய்யவில்லை. ஒரே ஒரு வித்தை மட்டும் செய்கிறேன். அதுவும் கண்களை மூடிக்கொண்டு செய்கிறேன். நீங்கள் கண்களை திறந்து கொண்டு அதே வித்தையை செய்து காட்டுங்கள். உங்களால் முடியாவிட்டால் அரசர் தரும் ஆயிரம் பொற்காசுகளில் பாதியை எனக்கு தந்துவிட வேண்டும் என்றான். வித்தைக்காரனோ வெகு அலட்சியமாக, பூ, நீ கண்ணை மூடிக்கொண்டு செய்யும் வித்தையை நான் கண்களை திறந்து கொண்டே செய்ய வேண்டும், அவ்வளவுதானே? நீ செய்து காட்டு என்றான். உடனே ராமன் அரசரை வணங்கிவிட்டு கீழே அமர்ந்தான். தன் கை நிறைய மணலை வாரி எடுத்துக்கொண்டு மூடிய தன் கண்கள் நிறைய கொட்டிக்கொண்டான். அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்து சிரித்தனர்.
மன்னரும் குலுங்கி குலுங்கி சிரித்தார். பிறகு ராமன் தன் கண்களிலிருந்து மணலை தட்டிவிட்டு வித்தைக்காரனை பார்த்து, இந்த வித்தையை நீர் உம் கண்களை திறந்து கொண்டே செய்து காட்டுங்கள் என்றான். வித்தைக்காரனால் எப்படி முடியும்? நான் தோற்றுப்போனேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று தலை குனிந்து நின்றான். மன்னர் மகிழ்ந்து ராமனை அழைத்து அவனை பற்றி அறிந்து கொண்டார். பிறகு, தெனாலி ராமகிருஷ்ணா, உன் புத்தி சாதுரியத்தை மெச்சினேன். நீ சொன்னபடி ஐநூறு பொற்காசுகளை பெற்றுக்கொள் என்றார். ராமன், அரசே, இந்த வித்தைக்காரன் வித்தை காட்டுவதில் தனக்கு மிஞ்சியவர் யாருமில்லை என்று பேசிக் கொண்டிருந்தான். அவன் கர்வமாக பேசியதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை உணர்த்தவும் அவன் கர்வத்தை அடக்கவும் நான் இவ்வாறு செய்தேன். நான் வித்தைக்காரன் என்று பொய் சொன்னதற்கு என்னை மன்னியுங்கள். ஆயிரம் பொன்னையும் அவருக்கே அளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அரசர் கிருஷ்ணதேவராயர் மனம் மகிழ்ந்து ராமன் சொன்னபடியே வித்தைக்காரனுக்கு ஆயிரம் பொற்காசுகளையும் பரிசாக அளித்தார். பின்னர் தெனாலிராமனுக்கும் பரிசளித்து அவனை தன் ஆஸ்தான விகடகவியாக அமர்த்தி கொண்டார். அன்பர்களே, இத்துடன் இந்த கதை முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.